என்ன கண்ணம்மா பேசாமே உட்கார்ந்திருக்க?
உங்க அப்பா என்ன சொன்னாரு?
அவருடைய சம்மதத்தை எப்படியாவது வாங்கிடணும்னு தான் முயற்சி பண்ண, நடக்கல.
அப்புறம்
அப்புறம் என்ன? அப்புறம் உன்னை நான் மறந்துடணுமா? வீட்டை விட்டு வெளியே போடான. வீடு என்ன வீடு, உலகம் அதை விட பெருசு இல்லையா? ஏன் கண்ணம்மா அழறே? கண்ணம்மா, நான் சீக்கிரம் ஒரு வேலையில சேர்ந்து பணம் சம்பாதிச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நீங்க பணத்தை சம்பாதிக்கிறதுக்குள்ள எங்க அம்மா அதே பணத்துக்காக என்ன தங்கப்பல் ரங்கப்பனுக்கு வித்துருவாங்க.
அது எப்படி கண்ணம்மா? எங்க அப்பா சம்மதிக்காட்டி நான் சம்மதிக்கிறேன்னு உங்க அம்மா கிட்ட வந்து சொல்றேன்.
உங்க அப்பா இல்லைன்னா எங்க அம்மா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. அதோட நீங்க வீட்டை விட்டு வெளியில வந்து தெரிஞ்சா நிச்சயமா சம்மதிக்க மாட்டாங்க. போறேன்
எங்க கண்ணம்மா புறப்பட்ட?
சாகிறதுக்கு.
கண்ணம்மா,
அதோ பாருங்க, அந்த அலைகள் இப்ப என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லிட்டு போகுது? காதல்ல தோல்வி அடைஞ்ச எத்தனையோ காதலர்களுக்கு நாங்க அடைக்கலம் கொடுத்திருக்கோம், நீயும் வந்துடு வந்துடுன்னு சொல்லிட்டு போகுது.
கண்ணம்மா, நீயே என்னை விட்டு போறப்போ இந்த உலகத்துல எனக்கு மட்டும் என்ன வேலை? நானும் சாக துணிஞ்சிட்டேன்.
என்னால நீங்க சாகணும்.
என்ன கண்ணம்மா இப்படி பேசுற? வாழ்க்கையில என் கூட ஒன்னா இருக்கணும்னு நினைச்ச நீ சாவுல மட்டும் என்ன பிரிக்கிறீங்க, இது நியாயமா? வா கண்ணம்மா வா.
துரை, அங்க பாருங்க,
எங்க
அதோ ஒரு பாட்டில் மிதக்குது.
கப்பல்ல இருந்து யாராவது குடிச்சிட்டு தூக்கி போட்டிருப்பான்.
இல்ல துரை, அதுக்குள்ள என்னமோ இருக்கு, போய் எடுத்துட்டு வாங்களேன்.
பாத்தியா?
உள்ள ஏதோ பேப்பர் மாதிரி இருக்கு.
கண்ணம்மா திறக்கலாமா? பத்திரம் நிகழும் 1954ஆம் ஆண்டு.
18 வருஷத்துக்கு முன்னாலே.
அடே அப்பா, சென்னை அடையாறில் 5ஆம் எண் மகாலட்சுமி பவனத்தில் வசிக்கும் ஞானப்பிரகாசம் எழுதிய சொத்துரிமை உயில். எனக்கு நேரடி வாரிசு யாரும் இல்லாத காரணத்தால் என்னுடைய பங்களா, எஸ்டேட், மில் யாவற்றையும் இந்த பத்திரம் யார் கையில் கிடைக்கிறதோ அவருக்கு உரிமையாக்குகிறேன்.
என்னுடைய சொத்துக்களின் மதிப்பு இன்றைய தேதியில் சுமார் 1 கோடி ரூபாய் ஆகும். அடே அப்பா! இந்த பத்திரத்தை எடுப்பவர் இதில் சாட்சி கையொப்பமிட்டிருக்கும் எனது வக்கீல் சாம்பசிவத்தை சந்தித்தால் அவர் கூட இருந்து எனது சொத்துக்களுக்கு உரிமையாக்குவார். இங்கனம் ஞானப்பிரகாசம்.
ஏன் துரை, இது உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
ஏன் இருக்கக்கூடாது?
சாக போற நேரத்துல இப்படி ஒரு சோதனையா?
கண்ணம்மா போய் பாப்பேன்.
சார், சார், யாரு?
வணக்கம் சார். வணக்கம்
வணக்கம் வணக்கம். யார் நீங்க? என்ன வேணும்?
நாங்க வக்கீல் சாம்பசிவத்தை பார்க்கணும்.
வக்கீல் சாம்பசிவத்தை நீங்க பாக்கணுமா?
ஆமா,
வாங்க. இருக்காரு போட்டோல, இவர் தான் சாட்சாத் சாம்பசிவம். அவர் காலமாயி 9 வருஷம் ஆகுது. இப்ப தேடி வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
வந்து ஒரு முக்கியமான விஷயமா அவரை பார்க்க வந்தோம். அவர் இல்லைங்களா? கண்ணம்மா போலாமா?
போகாம வேற என்ன செய்யறது? இதுல யார பாக்கணும்னு எழுதிருக்கோம், அவரே போயிட்டாரே.
எதுல என்ன எழுதிருக்கு?
அது வந்து ஒரு உயில் சம்பந்தமான விஷயம்.
அப்படியா? ஏன் அவர் இல்லைன்னா அவர் மகன் சின்ன வக்கீல் இருக்காரு சந்திரசேகர், அவரை பார்க்கலாமே.
பார்க்கலாமே பார்க்கலாமே.
நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் இதை போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
உட்காருங்க.
உட்காரு உட்காரு. வணக்கங்க.
வணக்கம், உட்காருங்க. என்ன சொன்னாங்க?
இந்த உயில் இந்த பாட்டிலுக்குள்ள இருந்தது. பாட்டில் கடல்ல மிதந்துகிட்டு இருந்தது. படிச்சு பாருங்க. என்ன
கண்ணடிக்கிறாரு.
ஒண்ணு இல்ல, அப்படி ஒரு வலிப்பு.
இந்த உயில படிச்சதும் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
உடனே இங்க வரணும்னு தோணுச்சு.
1 கோடி ரூபாய்க்கு அதிபதி ஆயிட்டதா தோணலையா?
அது எப்படிங்க தோணும்? யாராவது வேணும்னு விளையாட்டா கூட எழுதி போட்டுக்கலாம் இல்லையா? இருந்தாலும் போய் பார்த்தா என்னன்னு தோணுச்சு.
அப்போ நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான். நிச்சயமா 1 கோடி ரூபாய் கிடைக்க போகுதுன்னு நீங்க நினைச்சிருந்தா ஏமாந்து போயிருப்பீங்க. அதனால இப்போ நீங்க சந்தோஷமா வீட்டுக்கு போலாம்.
அப்போ கண்ணம்மா சொன்ன மாதிரி யாரோ விளையாட்டுக்காகத்தான் இதை எழுதி போட்டிருக்காங்களா?
No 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 no, இது உண்மையான உயில் தான்.
அப்படியா?
ஆனா இது ஒரு 5 வருஷம் முன்னாடி உங்க கைக்கு கிடைச்சிருந்தா கொஞ்சம் பலன் கிடைச்சிருக்கும். ஆனா இப்போ இந்த உயிலை எழுதின மிஸ்டர் ஞானப்பிரகாசம் இத வேற ஒருத்தர் பேர்ல மாத்தி எழுதிட்டார். இந்த உயிலை எழுதினவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எத்தனை தடவை வேணாலும் யார் பேர்ல வேணாலும் மாத்தி எழுதலாம்.
இப்போ அவர் உயிரோட இருக்கார் இல்லைங்களா?
இருக்கார், நல்ல ஆரோக்கியமா இருக்கார். இன்னும் 10 வருஷம் கூட இருக்க முடியும்னு நான் நம்புறேன்.
10 வருஷம் நாங்க ரொம்ப நாளைக்கு இருக்கட்டும். ஆனா இவர் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போய் அந்த பாட்டில் எடுத்துட்டு வந்ததுக்கு அவரை போய் பார்த்தா இவருக்கு ஒரு வேலையாவது போட்டு கொடுப்பாரு இல்லைங்களா?
என்கிட்ட கூட ஒரு 4-5 தடவை கேட்டாரு, இந்த பாட்டில உயில போட்டு கடல்ல போட்டோமே அது என்ன ஆச்சுன்னு. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் தானே?
இனிமேதான் கல்யாணம் செஞ்சுக்க போறோம்.
கேட்ட கேள்விக்கு பதில் ஆமா இல்ல. கணவனும் மனைவியும் தானே?
இல்ல.
இந்த உயில் உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு சொந்தம்?
ஏன் சார், கண்ணம்மாவுக்கு தான் சொந்தம்.
இல்ல இல்ல, இவருக்கு தான் சொந்தம்.
நீ தானே பாட்டில முதல்ல பார்த்த.
பார்த்தா போதுமா? நீங்க தானே அதை கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தீங்க.
சரி சரி, உங்களுக்குள்ள ஒரு முடிவுக்கு வாங்க.
ஏன் சார், அது எங்க ரெண்டு பேருக்குமே சொந்தமா இருக்க கூடாதா?
கூடாது. உயில்ல என்ன எழுதிருக்கு? எடுப்பவர்னு தான் எழுதிருக்கு, எடுப்பவர்கள் எழுதலையே. அதனால ஒருத்தருக்கு தான் சொந்தமாக முடியும். உங்களுக்குள்ள டிசைட் பண்ணுங்க. அதுக்குள்ள இந்த உயில் எழுதின ராஜா சார் ஞான பிரகாஷுக்கு நான் போன் பண்ணிட்டு வரேன்.
Sir.
Sorry, you are really shrewd. Hello, good morning sir. நான் தான் உங்க வக்கீல் சந்திரசேகரன் பேசுறேன். எஸ் சார். சார், 18 வருஷத்துக்கு முன்னாடி கடல்ல போட்டீங்களா ஒரு பாட்டில், அதை எடுத்துட்டு ஒருத்தர் இங்க வந்திருக்காங்க. ஆமா சார். எஸ் சார், இது கூட்டம் வந்துடுறேன் சார். புறப்பட்டுறேன். Thank you. சிரம் சிரம், என்ன முடிவு பண்ணீங்க?
இந்த உயிலுக்கு சொந்தக்காரி கண்ணம்மா தாங்க.
ஏம்மா அப்படின்னா நீ மட்டும் என் கூட வா.
எங்க?
மிஸ்டர் ஞானப்பிரகாசம் பங்களாவுக்கு.
இவர் இல்லாம நான் வரமாட்டேன் சார்.
பயப்படாத, நான் உன்னை விழிக்கிட மாட்டேன்.
நிச்சயமா என்ன நீங்க விழுங்க முடியாது.
ஏன்?
உங்களுக்கு அவ்வளவு பெரிய வாய் இல்ல sir.
You are a sweet mischievous girl.
இங்கிலீஷ்ல என்ன சொல்றாரு?
நானு குறும்புத்தனமான இனிப்பான பொண்ணா.
சார், நாங்க ஏழைங்க தான், அப்படி எல்லாம் பேசாதீங்க, தப்பு.
என்ன சொல்லிட்டு போ? What nonsense! ஏதோ ஏழைங்களாச்சே ஹெல்ப் பண்ணலாம்னு பார்த்தா இவ்வளவு தூரம் உங்களுக்கு. உங்க கையில இருக்கிற பேப்பர் வெறும் பொட்டல கட்டதான் வரும். Get out.
Sir sir sir, மன்னிச்சிடுங்க சார், அவர் ஏதோ தமாஷா பேசிட்டாரு. வாங்க சார்,
All right.
அவரை கூட்டிட்டு போலாமே சார்.
அந்த ஆளு கூட்டு போறல எனக்கு ஒண்ணு இடம் இல்லம்மா. அந்த ஞான பிரகாஷ் இருக்காரு, ஒரு சரியான கிறுக்க. அனாவசியமான ஆளுங்களை கூட்டு போனா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவி கிடைக்காம போயிடுமே தான் யோசிக்கிறேன்.
இல்ல சார், நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே கேட்டு நடந்துக்கிறோம்.
சரி, அப்போ நீ அங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
ஏதாவது பேச வேண்டியது வந்தா?
நான் தான் வக்கீலாச்சே, அவருக்காக நானே பேசிடுறேன். என்ன
சரிங்க.
போலாமா?
மார்னிங் சார். ஐயா உங்களை உட்கார சொன்னார்.
என்ன எங்க வந்து நின்னுட்டு இருக்க? போய் முன்னாடி போய். கண்ணம்மா, நீ முன்னாடி வாமா, உட்கார்.
பரவாயில்லைங்க, நான் நிக்கிறேன்.
Good morning sir. Kannamma, நீ எங்க இங்க? எஜமான பார்க்க வந்தியா?
ஆமா, நீ இங்கதான் வேலை பாக்குறியா?
ஆமா.
சோமு, உனக்கு கண்ணம்மா நல்லா தெரியுமா?
ஐயா, ஓ நல்லா தெரியுமே.
Very good, very good.
Sir, எஜமா வர, எஜமா வர.
Good morning sir.
Good morning.
இந்த பொண்ணு கிட்ட தான் உங்க உயில் கிடைச்சது.
ஓ வணக்கம்.
வணக்கங்க.
அதே உயில் 18 வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதி கடல்ல போட்ட அந்த உயில் வேற யார் கையிலும் கிடைக்காம உங்ககிட்ட கிடைச்சிருக்கு. You are very very lucky girl. உன் பேர் என்னம்மா?
Kannamma.
Kannamma.
Sir, sir.
Yes yes yes, I am all right, I am all right. Kannamma, என்ன பார்த்தா ஒரு பெரிய பணக்காரன், வசதி படைச்சவன் தோணுதில்ல. வசதிங்கிறது வேற, நிம்மதிங்கிறது வேறம்மா. I am a rich man, no doubt, but a poor father. வசதி இருக்கம்மா, ஆனா நிம்மதி இல்லை. 18 வருஷத்துக்கு முந்தி நான் உயிர் எழுதி கடல்ல போட்டதுக்கும் அந்த உயிரோட கண்ணம்மாங்கிற பேரோட நீ என் முன்னாடி வந்ததுக்கும் வாழ்க்கையில எனக்கு ஏற்பட்ட ஒரு பயங்கர சம்பவத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு.
பயங்கர சம்பவமா?
ஆமா, ஆனா அத பத்தி யாரும் என்கிட்ட கேட்காதீங்க. அத சொல்லக்கூடிய துணிச்சலோ அதை நினைச்சு பார்க்கக்கூடிய தைரியமோ எனக்கு இல்லை. ஆமா. கண்ணம்மா, உனக்கு அப்பா அம்மா இருக்காங்களா?
அம்மா இருக்காங்க, அப்பா சாமியாரா போயிட்டாரு.
கூட பிறந்தவங்க?
நான் ஒருத்தி தான்.
வீடு எங்க இருக்கு?
சேர்வராயன் குப்பத்துல.
சேர்வராயன் குப்பமா?
உங்களுக்கு சொந்தமான பூமி தான் sir.
Very good, very good. Kannamma, இது வரைக்கும் என் குப்பத்துல நீ வாழ்ந்துட்டு இருந்த, இந்த நிமிஷத்துல இருந்து என் மாளிகையில வாழ போறேன்.
Kannamma, உன்னைய மகளா ஏத்துக்கிறதாக முடிவு செஞ்சிருக்கிறேன். இனிமே என் சொத்துக்களுக்கெல்லாம் நீதான் வாரிசு. சம்மதம் தானே? அம்மா, முடியாதுன்னு சொல்லிடாதம்மா. வாழ்க்கையில நான் செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடுறதுக்கு தான் உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். அம்மா, நான் செத்த பிறகு என் பக்கத்துல உட்கார்ந்து பணத்துக்காக அழுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கம்மா. பாசத்துக்காக அழுற ஒரே ஒரு ஜீவன் வேணும். அதுக்காகத்தான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். முடியாதுன்னு சொல்லாதம்மா. சம்மதம் சொல்லு, சம்மதம் சொல்லுமா.
இத பத்தி நான் அவர்கிட்ட பேசணும்.
நோ, இந்த விஷயத்துல இந்த ஆள் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதுங்கிறது என் கண்டிஷன்.
இந்த விஷயத்துல கண்ணம்மா யார்கிட்ட வேணாலும் பேசலாம். இது என் மகளுக்கு நான் கொடுக்கிற பர்மிஷன். கண்ணம்மா, அவர்கிட்ட போய் பேசிட்டு வாமா. ஆனா முடிவு மட்டும் சாதகமா இருக்கட்டும்னு இந்த தகப்பன் எதிர்பார்க்கிறான். போய் வாமா. சேகர் அந்த பையன் யாரு?
சார்,
கண்ணம்மாவுக்கு சொந்தமா?
இல்ல சார், தெரிஞ்சவன். கடல்ல இருந்து பாட்டில் எடுக்க கண்ணம்மா உதவி செஞ்சவன்.
அவ்வளவுதானே?
அவ்வளவுதான் சார்.
சரி, அவனுக்கு ஒரு 5000 ரூபாய் கொடுத்து அனுப்பும்.
என்ன கண்ணம்மா யோசிக்கிறேன்? உண்மையிலே அவர் பிள்ளை பாசத்தால் துடிக்கிறாரு நல்லா தெரியுது.
துரை, அவர் ஒரு ஏழையா இருந்து பிள்ளை பாசுக்காக ஏங்குனார்னா அதை நாம ஏத்துக்கலாம். இது பணக்கார பாசமாச்சே.
அதனால என்ன?
பணக்கார பாசுங்கிறது குளத்து படித்துறையில படிஞ்சிருக்கிற பாசி மாதிரி. பாக்காம கால வச்சுட்டோம் உயிருக்கே ஆபத்து.
யாருக்குமே கிடைக்க முடியாத வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்கிற நினைச்சு நீ சந்தோஷப்படணும்.
துரை, இதுல என்னுடைய சந்தோஷம் இல்ல முக்கியம்.
எனக்கு சந்தோஷம் தான். குருடனுக்கு பார்வைதானே முக்கியம்.
குருடனுக்கு கிடைக்கிற அந்த பார்வை பணங்கிற மின்னல் வெளிச்சத்துல பறி போயிடக்கூடாதுன்னு தான் பயப்படுறேன்.
கண்ணம்மா, உனக்கு ஏற்பட்டிருக்கிற குழப்பத்துல அப்படி எல்லாம் பேசுறேன். இதுக்கு சம்மதிச்சா இந்த இடத்துலயே இருக்க வேண்டி வந்துருவோம்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா,
இருக்கிற இடம் தான் மாறுதே தவிர இதே மாறிடாதே.
எனக்கு இதயம்னு ஒண்ணு இருந்தா அது உங்களுக்காகத்தான்.
கண்ணம்மா, நீ குப்பையில இருந்தாலும் கோபுரத்துல இருந்தாலும் நான் வந்து உன்னை பார்க்கத்தான் போறேன். அது மட்டும் இல்ல, நீ பணக்காரி ஆயிட்டேங்கிறது எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா உடனடியா அவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாரு. இதையெல்லாம் யோசனை பண்ணித்தான் நீ இதுக்கு சம்மதிக்கணும்னு சொல்ற.
அது இல்ல வந்து
நீ வாயேன்.
கண்ணம்மா, என்னம்மா முடிவு பண்ண?
நான் உங்க மகளா வர
சம்மதிக்கிறேன், சம்மதிக்கிறேன். சேகர், கண்ணம்மா கண்ணம்மா பேர்ல கோயில லட்சார்ச்சனை பண்ண சொல்லுங்க. ஏழைகளுக்கு சாப்பாடு, துணிமணி எல்லாம் வாங்கி கொடுங்க. இன்னும் நல்ல காரியங்கள் என்னென்ன இருக்கோ அவ்வளவு செய்ய சொல்லுங்க. போங்க. நீ வாமா, வாமா, கண்ணம்மா. ஆமா.